பெரும்பாலான ஜோடிகளுக்கு மன கணவன் மனைவிக்கு குழந்தைகள் இல்லை என்கிற செய்தியை இங்கே சொன்னார்கள். மிகுந்த வேதனைக்குரியது. எலும்புகள் பாதிக்கப்படுகின்றன, சுவாச பைகள் பாதிக்கப்படுகின்றன, இதனால் பல்வேறு நோய்கள் வருகின்றன. பிற்காலத்தில் அது இன்னும் கடுமையான பாதிப்புகளை ஏற்படுத்தும். குறிப்பாக கேன்சர் என்கிற புற்றுநோய் பாதிப்புக்கும் ஆளாக நேரும் என்கிற வகையில் இன்றைக்கு வல்லுநர்கள், இது தொடர்பான அறிஞர்கள், சுற்றுச்சூழல் ஆய்வாளர்கள் இன்றைக்கு எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்கள். அது மட்டுமில்லாமல் இந்த பாதுகாப்பு குழு பல்வேறு ஆளுமைகளை அழைத்து வந்து பொது விசாரணையை நடத்தியிருக்கிறார்கள், பப்ளிக் ஹியரிங். அதிலே பாதிக்கப்பட்ட மக்கள் பல தரப்பட்ட கிராமங்களில் இருந்து வருகை தந்து இத்தனை ஆண்டுகளாக தாங்கள் சந்தித்த சந்தித்து வருகிற பிரச்சனைகளை எல்லாம், சுகாதார பிரச்சனைகள், உடல் நலம் தொடர்பான பிரச்சனைகள் அனைத்தையும் ஒப்புதல் வாக்குமூலமாக தந்திருக்கிறார்கள். அதன் அடிப்படையிலே இந்த விசாரணையில் அமர்ந்த நீதிபதிகளும் சில வல்லுநர்களும் அறிக்கை தந்திருக்கிறார்கள். இவையெல்லாம் நமக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி இருக்கிறது, ஒரு எச்சரிக்கையை தந்திருக்கிறது. ஆகவேதான் ஒரே கோரிக்கை, ஒற்றை கோரிக்கை, இந்த உரத் தொழிற்சாலை இனி இங்கே இயங்கக்கூடாது, நிரந்தரமாக மூடப்பட வேண்டும் என்பதுதான். நிவாரணம் கோரவில்லை. பாதிக்கப்பட்ட எங்களுக்கு ஒவ்வொரு குடும்பத்திற்கும் தலா இவ்வளவு கொடுங்கள் என்ற நிவாரணம் கோரவில்லை. நாங்கள் உயிரோடு வாழ வேண்டும், எங்கள் தலைமுறையினர் இங்கே உடல் நலத்தோடு தொடர்ந்து வாழ வேண்டும், இந்த பகுதியை நாங்கள் இழந்துவிட முடியாது, இங்கிருந்து நாங்கள் முற்றாக வெளியேறிவிட முடியாது, இது எங்களுக்கான மண், எங்கள் தாய் மண். ஆகவே பரம்பரை பரம்பரையாக வாழ்ந்து கொண்டிருக்கிற நாங்கள் இங்கே தொடர்ந்து வாழ வேண்டுமானால் இந்த உரத் தொழிற்சாலை முற்றாக நிறுத்தப்பட வேண்டும், மூடப்பட வேண்டும். இந்த கோரிக்கையை, இந்த ஒற்றை கோரிக்கையை விடுதலை சிறுத்தைகள் கட்சி முழுமையாக வரவேற்கிறது, ஆதரிக்கிறது. அதற்காக வருகிற ஒன்பதாம் தேதி இந்த பகுதியில் உள்ள சிறுத்தைகளின் சார்பிலே பொதுமக்களை ஒருங்கிணைத்து மாபெரும் ஆர்ப்பாட்டம் ஒன்றை நடத்துவோம் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு முதல்வர் அவர்களின் கவனத்திற்கு இந்த பிரச்சனையை எடுத்துச் சென்று இந்த ஆலையை மூடுவதற்குரிய அனைத்து முயற்சிகளையும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மேற்கொள்வோம் என்கிற உறுதியை தந்து உங்கள் போராட்டம் வெல்ல வாழ்த்தி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.